வணக்கம் உறவுகளே. இந்த வருடம் பிப்ரவரி மாதம் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. எங்கென்று பார்த்தால் புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து தான் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. அதில் வந்து பிரதான சந்தேக நபர் இருவர் இருந்தாங்க. ஒரு நபரை கைது செய்து விட்டாங்க. அப்படி அன்றையே வந்து கைது செய்திருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு பெண் நபரை, அதாவது பெண் சந்தேக நபரை கைது செய்ய முடியாமல் போய்விட்டது. அவர் நாட்டை விட்டு பாய்ஞ்சி எங்கெங்கேயோ போயிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. துபாய் நாட்டில் இருக்காங்க, அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது நேபாளத்தில் வைத்து நேற்றைய தினம் கைது செய்திருக்கின்றாங்க. இசாரா செவந்தி என்ற நபரை தான். அவர் மட்டுமல்லாமல் அவரை சார்ந்தவர்கள் 5 நபர்களை வந்து கைது செய்திருக்கின்றாங்க. இலங்கை போலீசார் மற்றும் நேபாள போலீசார் இருவரும் சேர்ந்து தான் கைது செய்திருக்கின்றாங்க. நேற்றைய தினம் கைது செய்திருக்காங்க. அதாவது இன்றைய தினம் நான் நினைக்கின்றேன் இலங்கைக்கு கொண்டு வருவாங்க என்று நினைக்கின்றேன். இசாரா செவந்தி நபர் தான், அவர் தான் வந்து அந்த துப்பாக்கியை வந்து அந்த சட்ட புத்தகம் இருக்கு இல்லையா, சட்ட புத்தகத்தில் வந்து ஒரு சூழ்ச்சி முறையில் வந்து கொண்டு போயிருக்காங்க. அதாவது தெரியாமல் கொண்டு போயிருக்காங்க. எவ்வளோ ஒரு களவுத்தனமாக கொண்டு போயிருக்காங்க. அந்த துப்பாக்கியை எடுத்து தான் அவருக்கு கொடுத்துருக்காங்க சுடுவதற்காக. கணேமுல்ல சஞ்சீவ என்ற நபர் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டில் இறந்து போனார். நீங்களே பார்க்கக்கூடியதாக இருந்தது. சமூக வலைத்தளத்தில் வந்து ஓபான் போனது அந்த நேரத்தில் என்று கூறிக்கொண்டு இந்த சம்பவம் வந்து பிப்ரவரி மாதம், இந்த வருடம் பிப்ரவரி மாதம் தான் இந்த சம்பவம் நடைபெற்றது. தற்பொழுது வந்து அந்த பிரதான சந்தேக நபர், பெண் சந்தேக நபர் அவர்கள் தான் வந்து இசாரா செவந்தியை தான் கைது செய்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நாட்டில் வந்து யாருமே தப்பிக்க முடியாது. தவறு செய்தவர்கள் வந்து யாருமே தப்பிக்க முடியாது. இந்த அரசாங்கம் வந்து சுற்றி வளைச்சி எப்படியோ வந்து பிடிக்கின்றது. ஆகையால் பார்க்கலாம் பொறுத்திருந்து இன்னும் என்னென்ன நடக்கப் போகிறது என்று. ஆனால் இந்த மாதிரி கெட்டவங்க, அதாவது பாதாள உலகத்தில் தலைவரும் ஒருவரான தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவ் என்ற நபர். இவரை வந்து சுட்டுக் கொள்வதில் என்ன பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து சுட்டு கொன்னது வந்து தவறு தான். ஆனால் அவரை வந்து என்ன சொல்வது, அவர் ஒரு கைதான நபர் தான். ஆனால் சட்டம் தனது கடமையை செய்யவில்லை. ஆகையால் தான் செய்திருக்காங்க. ஆனால் தவறு தான். யார் தவறு செய்தாலும் தவறு தான். குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் நேபாள போலீசாரால் கைது செய்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று. மீண்டும் ஒரு அழகான செய்தியின் வாயிலாக உங்களை சந்திப்பேன் என்று கூறி நான் ஆர்ச்சி பிரபு. நன்றி சொந்தங்களே.